Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைத்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம நாடே மறக்காத ஒரு மிக முக்கியமான ஒரு மோசமான ஒரு நிகழ்வு மேம். போன வருடம் மே மூணாம் தேதி இந்த மணிப்பூர் கலவரம் யாராலுமே கண்டிப்பா மறந்திருக்க முடியாது. இப்ப அந்த மணிப்பூர் கலவரம் நடந்து முடிஞ்சு ஒரு வருடம் ஆயிடுச்சு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் மேம்.
ஒரு வருஷம் ஆகியும் கூட இன்னும் அதற்கான எந்த தீர்வுமே கிடைக்கல. இவங்கெல்லாம் வந்துட்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நாங்க தான் நாரி சக்தியை வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல ஏதாவது பொருள் இருக்கா? இதுல ஏதாவது கோர்வையாவது வருதா? எதுவுமே இல்லை. அப்போ ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம் என்னன்னா, பெண்களை எல்லாம் ரெண்டாம் தர மக்களாக, தன்னுடைய காலுக்கும் கீழே இருக்கிறவங்களாக நினைக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம். அதனால்தான் இத்தனை நாளா அங்க வந்துட்டு ஒரு கலவரம் நடக்குது அப்படின்னு சொன்னா, அதுலயும் அங்க பெண்கள் வந்து எவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கார்கள் அப்படின்னு தெரிஞ்சும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் அந்த பக்கம் போய் எட்டியாவது பார்த்தாரா? சும்மா எங்கெங்கேயோ ரோட் ஷோ பண்றாரு, அங்க போய் ஒரு ரோட் ஷோ பண்ணியிருக்கலாமே. இல்ல அங்க என்னதான் நடக்குது, ரெண்டு மக்களையும் கூப்பிட்டு வச்சு உட்கார்ந்து பேச சொல்லியிருக்கலாம் இல்லையா? அதனால நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம், கலவரக்காரர்கள் அப்படின்றவங்க மெய்த்தி இன மக்களும் குக்கி இன மக்களும் கிடையாது. கலவரக்காரர்கள் என்பவர்கள் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் புகுந்து இருக்கக்கூடிய பாஜகவினர் தான். பாஜகவினர் இல்லை அப்படின்னு சொன்னா ஆயுத கிடங்குல இருக்கக்கூடிய ஆயுதங்களை உங்களால திருடிட்டு வர முடியுமா? இப்ப இன்னொருத்தன் வீட்டுல போயிட்டு நீங்க ஒரு டம்ளர் பால் எடுத்து குடிச்சிட்டு வர முடியுமா? அப்போ பாதுகாப்பு அந்த அளவுல இருக்கும் பொழுது ஒரு ஆயுத கிடங்குல போய் இவங்க எல்லாம் ஆயுதத்தை எடுத்துட்டு வந்து சுட்டுட்டு மறுபடியும் போனாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி நீங்க எடுத்துக்க முடியும்? அதனால அங்க முழுக்க முழுக்க யார் இருக்காங்கன்னா பாஜகவினர் தான் கலவரக்காரர்களாக. பாஜகவினர் அப்படின்னாலே அதுதான், மறுபடியும் தனியா கலவரக்காரர்கள்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அவங்க தான் வந்துட்டு இந்த இதை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து மொத்தமாக அந்த இன அழிப்புக்கு காரணம். என்ன நடந்திருக்குன்னா, அந்த மலையில இருக்கக்கூடிய குக்கி மக்கள்லாம் கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டாங்க. கிறிஸ்தவத்துக்கு மாறினாங்கன்னா என்ன காரணம்? ஒரு ரொட்டி கொடுத்துட்டாங்க, ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாங்க, அதுக்காக மாறிட்டாங்க அப்படின்னு. அப்போ ஒரு ரொட்டியும் ஒரு ஐநூறு ரூபாவுக்கும் வழி இல்லாம நீங்க அந்த மக்களை வச்சிருக்கிறீங்க அப்படின்றது தானே உண்மை. அப்போ அந்த மக்கள் அந்த மாதிரி வேற ஒரு சமயத்தை போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து கேவலமா பேசுறது, அவங்கள ரொம்ப மோசமா நடத்துறது. இந்த சூழல்ல தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்க வந்துட்டு அந்த மலைப்பகுதியில நிறைய இடங்கள், வளமான இடங்கள், இந்த சாதாரணமா அந்த பிளெயின் ஏரியான்னு சொல்றோம் இல்லையா, அங்க வந்து மெய்த்தி இன மக்கள் இருக்கிறாங்க. அவங்கள பெரும்பான்மையோர் இந்துக்கள்.
இந்த சூழல்ல பிளெயின் ஏரியால அதிகமான மக்கள், மலை பகுதிகளில் குறைவான மக்கள். உடனடியா இவங்க என்ன போட்டாங்கன்னா, இவங்க அங்க போய் இடம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. அப்போ மெய்த்தி இன மக்கள் மலையில போய் இடம் வாங்கிக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் சொல்றாங்களா அப்படின்னா இல்லை, அது ஒரு பின்வாசல். அந்த பின்வாசல் வழியா இவங்க என்ன கொண்டு வர போறாங்கன்னா, மலைகள்ல நிறைய வளம் இருக்கு, அந்த வளத்தை கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு தாரவாத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அந்த நில உடைமைன்னு ஒரு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த நில உடைமை சட்டத்தை இவங்க திருத்துறாங்க. அந்த மாதிரி திருத்தம் கொண்டு வர்றதுக்காகத்தான் இவ்வளோ போர் வந்து நடந்துட்டு இருக்கு. அதனால அங்க சுத்தமாக இன அழிப்பை பண்ணிடணும். குக்கி இன மக்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க, அவங்கள எல்லாம் சுத்தமா காலி பண்ணிடணும். அதனால்தான் தேவாலயங்கள்ல போய் தீ வைக்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஒரு முன்னெடுப்பை வந்து இவங்க பண்றாங்க. அதன் வழியாக கிறிஸ்தவத்தை எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு அகண்ட பாரதத்துல இந்து ராஷ்டிரியத்தை நிறுவனம். யோசிச்சு பாருங்க, கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கு, இஸ்லாமியர்களுக்குன்னு நாடு இருக்கு, இந்துக்களுக்குன்னு நாடு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே பொடைச்சிக்குது நமக்கு. ஐயோ நமக்கு இல்லாம போயிடுச்சுடா, நம்ம யாருடா அப்படின்னு சொல்லி, நம்ம தானே ஆதி மக்கள், நமக்கு இல்லாம ஒரு இடமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடி இருந்த காந்தியடிகளோ அல்லது நேருவோ வந்துட்டு நமக்கு தீங்கழிச்சிட்டாங்க, மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்ம தான் அந்த இதை வந்து காப்பாற்றணும்னு அறிவு கிட்டத்தனமா இந்த உணர்ச்சிகளை வந்து தூண்டக்கூடிய வேலைகளை தான் இவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால இந்த இடத்துல எப்படி வந்து ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் வர முடியும், ஒரு இந்து ராஷ்டிரியத்துல எப்படி இது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லி அவங்களை எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு கடைசியில மெய்த்தியும் ஒழிச்சு கட்டிட்டு அந்த இடத்துல கார்பரேட் நிறுவனத்துக்கு கொண்டு போய் தர போறாங்க. அதானி அம்பானி எல்லாம் எங்கேயோ இருந்தாங்க பணக்காரர் வரிசையில, அவங்களெல்லாம் கொண்டு வந்து அஞ்சாவது இடத்துல மூணாவது இடத்துல அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்திய பெருமை நம்முடைய பிரதமர் அவர்களுக்குத்தான் உண்டு. அது மட்டும் போதலை, இன்னும் கூட அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பெரிய போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை கொண்டு வந்ததே அதுக்கு தான். இன்னும் கூட அங்க என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியவே இல்லை. அங்க இன்டர்நெட் ஆகட்டும், அங்க இருந்து வரக்கூடிய வண்டிகள் ஆகட்டும், எதுவுமே வந்துட்டு ரகசியமா ஒரு கடத்தல் செய்யறவன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரிதான் அங்க இரு நடந்துகிட்டே இருக்கே தவிர இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லை. அங்க இருக்கக்கூடிய இராணுவம் என்ன செய்யுது? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நிறைய படங்கள்ல இராணுவத்து மேல வந்துட்டு குண்டு வைக்கிற மாதிரியான காட்சிகளை எல்லாம் வச்சிருப்பாங்க. என்னடா இராணுவத்தின் மேல இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அங்க நடக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்த்தா நமக்கு தெரியும். ஏன்னா இந்த அரசு மக்கள் என்ன வேணாலும் அடிச்சுட்டு சாவட்டும், சுத்தமா அந்த மாநிலமே காலி ஆயிடுச்சுன்னா பெருநிறுவனத்துக்கு தாரவாத்து கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். அதனால எது நடந்தாலும் நீங்க வந்து அமைதியா இருங்க. அதுலயும் குக்கி இன மக்கள் மேல கலவரம் நடக்குது அப்படின்னா நீங்க வாயே திறக்காதீங்க அப்படின்னு மேலிடம் வந்து சொல்லியிருக்கு. இல்லாட்டி ஒரு இராணுவ வீரர்கள் அதை பார்த்துக்கிட்டு அவங்களால சும்மா இருக்க முடியுமா? ஏன்னா அவர்களும் இந்திய மக்கள் தான், இவர்களும் இந்திய மக்கள் தான். ஆனால் இப்படி ஒரு மோசமான ஒரு ஆணையை, ஒரு அதிகாரத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசு மதம் என்கின்ற பெயரால் ஒரு யானைக்கு வந்து மதம் பிடிச்சா எவ்வளோ கலவரம் நடக்குமோ அந்த கலவரத்தை இன்னைக்கு இந்திய நாட்டுல ந நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த மணிப்பூர் அப்படின்றது, மணிப்பூர்ல நடக்கக்கூடிய கலவரம் என்பது இந்திய வரலாற்றுல மிகப்பெரிய கரும்புள்ளி. பிரதமர் எப்படி கரும்புள்ளியா இருக்கிறாரோ அந்த மாதிரி அந்த கலவரம் என்பது பெரிய கரும்புள்ளி. உலக நாடுகள்லாம் பார்த்து பெண்கள்லாம் இன்னைக்கு இந்தியாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுல எல்லாருக்கும் வந்துட்டு அறிவுரை சொல்லக்கூடிய நிலைமையில வந்துட்டு இன்னைக்கு மாறி இருக்குன்னா அதுக்கு இந்த கலவரம் ரொம்ப பெரிய காரணம். நிச்சயமாக இந்த ஆட்சி ஒழிஞ்சு அந்த ராகுல் காந்தி அவர்கள் போகிறதுக்கு கூட அவங்க விடலை, அந்த மாதிரியான சூழல் தான். இந்த ஆட்சி ஒழிஞ்சு அந்த மக்களுக்கு ஒரு நல்ல அமைதியான வாழ்க்கை வந்து கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
இந்த நேர்காணலோட ஒரு இறுதி கேள்வியா மேம், இப்போ இந்த அளவுக்கு மணிப்பூர்ல இவ்வளோ பெரிய ஒரு கலவரம் நடந்திருக்கு, ரெண்டு பெண்களை வந்துட்டு ரொம்ப நிர்வாணப்படுத்தி இப்படிலாம் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய குக்கி மக்கள், மெய்த்தி மக்களை தாண்டி நீங்க சொல்றது படி பார்த்தா அங்க பாஜகவினர் தான் கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காருன்னு சொல்றீங்க. இது மோடிக்கு இந்த எலெக்ஷன்ல மிகப்பெரிய ஒரு பின்னடைவா அமையுமா மேம்?
ஆமா, அவங்க வந்துட்டு இந்த தேர்தலையே வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு என்ன ஒரு ஆறுதல் அப்படின்னு சொன்னா, இந்திய நாட்டுல பெரும்பான்மையினர் இந்துக்கள். அதனால இப்ப நம்ம ராமர் கோவிலை கட்டிட்டோம், அப்புறம் கடலுக்குள்ள போய் கிருஷ்ணரை வேற தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து இந்த புனிதமான மாசத்துல நம்ம எல்லாம் நான்வெஜ்ஜே அதாவது அசைவ உணவுகளை வந்து சாப்பிட்றதில்ல. அதனால இந்துக்களினுடைய ஓட்டுகள் எல்லாம் நமக்கு தான் விழும். அதனால இந்த ஒரு மாநிலம் இல்லாட்டி என்ன? ஒரு படத்துல வடிவேலு கிட்ட இந்த பாம்படம்னு ஒன்று கொடுத்து அனுப்புவாங்க, போய் வச்சுட்டு பணம் வாங்கிட்டு வான்னு. அதை போய் வச்சுட்டு அடகு கடையில வச்சுட்டு பணம் வாங்கிட்டு வருவான். அவனுக்கு அப்படியே எண்ணிக்கிட்டே வருவான். எண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு நூறுரூபா தாள் கீழே விழுந்துடும். கையில இருக்கிறத பார்ப்பான், நூறுரூபாவை பார்ப்பான். கையில இருக்கிறத பார்ப்பான், நூறுரூபாவை பார்ப்பான். ஆ ஒன்று தானே அப்படின்னு விட்டுட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருப்பான். அதுலதான் அந்த எட்டனா இருந்தா எட்டூரு கெம்பாட்டு கேட்கும்னு வரும். அந்த மாதிரி மோடி அவர்கள் வந்து இந்தியா முழுக்க பார்க்குறாரு. பெரும்பான்மை இந்துக்கள். மற்ற மாநிலங்கள்ல எத்தனை பேர் இருக்காங்க, இங்க எத்தனை பேர் இருக்காங்க மணிப்பூர்ல, அதையும் இதையும் பார்த்துட்டு இதென்ன கம்மி தானே அப்படின்ற ஒரு மனநிலையில அவர் வந்து இருக்காரு. ஆனா ஒவ்வொரு மனுஷனுடைய ஓட்டு என்பதும் ஒவ்வொரு ஜனநாயகத்தினுடைய கடமையாக மாறும் அப்படின்றது அவருக்கு இன்னும் புரியல. இன்னும் அவர் வந்து சர்வாதிகார நிலையிலேயே இருக்கிறார். நடிகர் பிரகாஷ் ராஜ் தான் சொல்லுவார், மன்னர் மோடி அவர்களை வந்துட்டு பிரதமர்னே சொல்ல மாட்டார், மன்னர். மன்னர் வந்துட்டாரா, மன்னர் பேசினாரா அப்படின்னு. அதனால அவர் மன்னர் மனநிலையில இருந்துக்கிட்டு எப்படி இது இல்லாட்டி என்ன, இதை போய் தள்ளி விட்டுட்டோம்னா அடுத்ததெல்லாம் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா இந்த மணிப்பூர் அப்படின்றது வெறும் மணிப்பூரோட முடியக்கூடிய காரியம் கிடையாது. அந்த அலை அப்படின்றது பெண்கள் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலையும் அடிக்கும், மனிதாபிமானம் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுக்கும் உரைக்கும். அதனால இது நிச்சயமா பெரிய பின்னடைவு தான்.
நிச்சயமா மேம். இன்னைக்கு தமிழ் மீடியா நேயர்களுக்காக உங்களோட பலதரப்பட்ட கருத்துக்களை எங்களோட நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட இந்த கருத்துக்கும் நேரத்திற்கும் நன்றி.